ஆண்டவருக்குள் இனியவர்களே, கடவுள் நமது நன்றியை எதிர்பார்க்கிறார். நன்றி சொல்வதால் நம்முடைய உறவானது வளர்க்கப்படுகிறது. நன்றி சொல்வதனால் நமது உறவானது புதுப்பிக்கப்படுகிறது. பல நேரத்திலே இந்த உறவுகளுக்கிடையே சிக்கல் எழுகின்ற பொழுது நாம் நன்றி சொல்ல மறந்துவிட்டோம் என்பதுதான் உண்மையாக இருக்க முடியும். விவிலியத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது திருப்பாடல் நூத்தி மூன்று இறைவசனம் இரண்டு சொல்கிறது, என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் எதையும் மறவாதே என்று சொல்கிறது. திருப்பாடல் நூத்தி ஐந்து சொல்கிறது, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவரது திருப்பெயரை புகழ்ந்து பாடுங்கள் என்று சொல்கிறது. என் அன்புக்குரியவர்களே, நன்றி என்பது உள்ளத்திலிருந்து வரக்கூடிய ஒரு உணர்வு. அந்த உணர்வை நாம் கடவுளிடத்தை வெளிப்படுத்துகின்ற பொழுது இன்னும் அபரிதமான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்பதுதான் உண்மை. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு அரசன் சொன்னான், இந்த உலகத்திலே என்னுடைய தேசத்திலே நன்றி உள்ள ஒரு மனிதரையும் நன்றி இல்லாத ஒரு மனிதரையும் நான் காண வேண்டும் என்று சொன்னான். எல்லோரும் திருதிருவென்று முழித்துக் கொண்டிருந்தார்கள். காலை முதல் மாலை வரை அவர்களுக்கு நேரம் கொடுக்கப்பட்டது. யாரை கொண்டு இழுத்து வருவது என்று சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது ஒரே ஒருவன் மட்டும் மாலை பொழுதிலே ஒரு நாயை கொண்டு வந்தான். இந்த உலகத்திலே இந்த நாய் தான் மிக மிக நன்றி உள்ள ஒன்று என்று சொன்னான். நான் மனிதனை கேட்டேன், நீ நாயை கொண்டு வந்துட்டாய், பரவாயில்லை. அப்போ நன்றி இல்லாத மிருகம் எது என்று கேட்டபோது அந்த மனிதன் சொன்னான், நன்றி இல்லாத மிருகம் நான் தான் என்று சொன்னான். என் அன்புக்குரியவர்களே, உண்மை அதுதான். கடவுளுடைய கரத்திலிருந்து எத்தனை நன்மைகளை பெற்றிருக்கின்றோம். காலை முதல் இந்த மாலை வரை நிறைய நன்மைகளை பெற்றிருக்கின்றோம். நலன்களின் ஊற்றான ஆண்டவர், நன்மைகளின் ஊற்றான ஆண்டவர் இந்த உலகத்திலே தான் படைத்த படைப்புகளுக்கு எத்தனையோ நன்மைகளை செய்து கொண்டே இருக்கின்றார். நன்மைகளை பெற்றுக்கொண்ட நாம் கடவுளுடைய உறவிலே நிலைத்திருப்பதற்கு நன்றி சொல்ல நாம் தயாராக இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போஸ்தலர்கள் பணி அதிகாரம் பத்து இறைவசனம் முப்பத்தெட்டு சொல்கிறது, ஆண்டவர் சென்ற இடமெல்லாம் நன்மையை செய்தார் என்று சொல்லி. என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நமக்கு நன்மை செய்கிறார். நாம் அவருக்கு நன்றி சொல்வதற்கு நாம் எந்த அளவுக்கு முன்னே வருகின்றோம்? இன்றைய நற்செய்தி வாசகத்தை எடுத்து பாருங்கள். நற்செய்தி வாசகத்திலே பத்து தொழுநோயாளர்கள் ஆண்டவரை சந்திக்கிறார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு குணப்படுத்துகின்றார். ஆனால் ஒரே ஒரு மனிதன் மட்டும்தான் திரும்பி வருகின்றான். என் அன்புக்குரியவர்களே, அந்த மனிதனிடத்திலே கடைசியாக ஆண்டவர் குறிப்பிடுகின்றார், நீ எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்று குறிப்பிடுகின்றார்.
கேள்வியை நாம் கேட்டு பார்க்க வேண்டும். நம்பிக்கை இந்த மனிதருக்கு நலமளித்தது என்றால் அவர்களுக்கு எந்த ஒரு சுகம் கிடைத்தது என்றை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, தொழுநோய் என்பது உடலில் உள்ள நோய் மட்டுமல்ல, உள்ளத்தில் உள்ள ஒரு நோய் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்றைய காலகட்டத்திலே யாரெல்லாம் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார்களோ, யாரெல்லாம் தொழுநோயால் பீடிக்கப்பட்டிருந்தார்களோ அவர்கள் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள். தீட்டு என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. புறக்கணிக்கப்பட்டார்கள். மற்றவர்களோடு உணவிலே பகிர்ந்து கொள்வதற்கு தடை விதிக்கப்பட்டது. இப்படி நிறைய சமூகத்திலே புறந்தள்ளப்பட்ட மனிதர்கள் இந்த தொழுநோயை விட உள்ளத்தில் உள்ள நோய்தான் அவர்களை அதிகமாக பாதித்தது. ஆனால் அந்த மனிதர்கள் உள்ளத்திலே அந்த நோயினுடைய கரையோடு அவர்கள் ஊருக்குள் சென்றார்கள். ஆனால் இந்த சமாரியன் உடலில் மட்டுமல்ல, உள்ளத்திலும் அவன் முழுமையாக நலம் பெற்று சென்றான். என் அன்புக்குரியவர்களே, நாம் நன்றி சொல்கின்ற பொழுது கடவுள் நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றார். திருப்பாடல் நூத்தி மூன்று அதைத்தான் சொல்கிறது, நோய்களை குணமாக்குகின்றார் என்று சொல்லப்படுகிறது. என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்போம். ஆண்டவர் படைத்த படைப்புகள் எல்லாமே அவருக்கு நன்றி சொல்கிறது. மலர்கள் தங்களுடைய மலர்களை விரித்து நன்றி சொல்கிறது. நறுமணம் பரப்பி நன்றி சொல்கிறது. படைத்த பறவை இனங்கள் தங்களுடைய ஒலிகளை எழுப்பி நன்றி செலுத்துகிறது. மரங்கள் கனிகளை கொடுத்து நன்றி செலுத்துகிறது. விலங்குகள் தங்களுடைய ஒலிகளை எழுப்பி நன்றி செலுத்துகிறது. மனிதன் மட்டும்தான் மறந்து போனான். மறந்து மட்டுமல்ல, கடவுளை நினைக்காமல் போய்விட்டான். என் அன்புக்குரியவர்களே, தொழுநோயாளி வழியாக நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். காலை முதல் இந்நேரம் வரை கடவுள் நமக்கு கொடுத்த அற்புதமான காரியங்களை நினைத்து பார்த்து நன்றி சொல்லுவோம். ஆமென்.